நடிகர் திலகத்தின் வீட்டை காப்பாற்றுங்கள் லீச் திரைப்பட ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் நடிகர் கே. ராஜன் வேண்டுகோள். ஆக்ஷன் த்ரில்லர் படமாக உருவாகி இருக்கும் லீச் திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் பிரசாத் லேபில் நடந்தது. முழுக்க முழுக்க மலையாள திரைக்கலைஞர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் மூலம் உருவான இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கிறார் SM. Book of cinema productions நிறுவனம் சார்பில் அனுப் ரத்னா தயாரித்துள்ளார். அருண் டி சசி ஒளிப்பதிவு செய்துள்ளார். இசை கிரண் ஜோஸ், எடிட்டர் ஆல்வின் டாமி, பாடல்கள் ரபிக் அகமது, விநாயக் சசிகுமார், அனுப் ரத்னா, பாடகர்கள் ஹரிசரண், கீர்த்தனா, ஸ்மிதா, ஜாலி டேவிட்சன் தயாரிப்பு வடிவமைப்பு செய்துள்ளனர். வெளியீடு SFC arts. தயாரிப்பாளரும் நடிகருமான அனுப் ரத்னா அனைவரையும் வரவேற்றார். அவர் பேசும்போது, தமிழில் இது எனக்கு முதல் மேடை. இங்கே வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் நன்றி. எங்களின் இந்த புதிய முயற்சிக்கு ஊடகங்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்றார். நான் ஒரு தியேட்டர் ஆர்டிஸ்ட், மிமிக்ரி ஆர்டிஸ்ட், குறும்படங்கள் எடுத்திருக்கிறேன். ஆனால் சினிமா தான் எனது இலக்காக இருந்தது என்றார். நான் ஒரு தயாரிப்பு நிறுவனம் தொடங்கி அதன் மூலம் புதிய புதிய எழுத்தாளர்கள், இயக்குநர்களுக்கு, கலைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கத்தான் இந்த நிறுவனத்தை தொடங்கினேன் என்றார். ஆக்ஷன் த்ரில்லர் வகையான படம் எடுப்பதற்கு முடிவு செய்தோம். அதன்படி இந்த படத்தை எடுத்துள்ளோம். லீச் என்றால் அட்டை பூச்சி. அது நமக்கு தெரியாமலே நம் ரத்தத்தை உறிஞ்சி குடிக்கும். அதை நாம் கவனிக்காமல் விட்டால் அது நம் உயிரையும் ஆபத்தாகிவிடும். நம்மை சுற்றி இருப்பவர்கள் நல்லவரா கெட்டவரா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் கூடவே இருப்பவர்கள் ஒருவனுக்கு அருகே இருக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று பார்த்தால் தெரியாது. ஆனால் இரத்தத்தை உறிஞ்சக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதுதான் கதையின் அடிப்படையான ஆதார வரியாக இருக்கும் என்றார். சிறப்பு விருந்தினர் திரைப்பட தயாரிப்பாளரும் விநியோகஸ்தர் சங்க தலைவருமான கே. ராஜன் பேசும்போது, இந்த படத்தை அழகாக எடுத்திருக்கிறார்கள். இந்த விழாவில் கேரளாவில் இருந்து வந்திருந்த அவர்கள் தமிழ் பேசிய அழகே தனி. நான் இப்போது சொல்கிறேன், நீங்கள் பேசிய தமிழ் அழகு, கதாநாயகி கூட அழகாக தமிழ் பேசினார் என்றார். கேரளாவில் இருந்து தமிழை நம்பி வந்திருக்கிறார்கள். தமிழையும் தமிழர்களையும் நம்பி வந்தால் எதுவும் தவறாக போகாது என்றார். தமிழர்கள் தான் கெட்டுப்போவார்கள் தவிர அடுத்தவர்களை கெடுக்க மாட்டார்கள், வாழ வைப்பார்கள் என்றார். படத்தின் பெயர் லீச் என்று உள்ளது. அப்படி என்றால் ரத்தம் உறிஞ்சும் அட்டைப்பூச்சி என்று பெயர். இன்று சமுதாயத்தில் உள்ள அரசியல்வாதிகள், அதிகாரிகள், கோட்டீஸ்வரர்கள் ஏழைகளின் ரத்தத்தை உறிஞ்சி கொண்டிருக்கிறார்கள் என்றார். நம் நாட்டின் ஏழைகள் ஏழைகளாகவே இருக்கிறார்கள், கோட்டீஸ்வரர்கள் மேலும் கோடீஸ்வரர்களாக உயர்ந்து கொண்டே போகிறார்கள் என்றார்.
அதை மக்கள் உணர்ந்து இருக்கிறார்கள். நாம் வாழ்வோம், அடுத்தவர்களையும் வாழ வைப்போம் என்றார். இன்று தமிழ் சினிமாவின் நொந்து போயிருக்கிறது, வெந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழ் சினிமாவின் அடையாளமான நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வீடு இன்று ஏலம் போவதாக உள்ளது. அந்த வீட்டை ஜப்தி செய்ய நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் இருந்து ஆணை வந்துள்ளது என்றார். செய்தியை படிக்கும்போது வருத்தமாக வேதனையாகவும் இருந்தது. 3 கோடி கடன் வாங்கி பேரப்பிள்ளை படம் எடுப்பதில் வட்டி ஏறி 9 கோடி ஆகியுள்ளது என்று ஏலம் விடப்படும் நிலைக்கு வந்துவிட்டது. எனக்கு வருத்தமாக இருந்தது. முடிந்தவர்கள் உதவி செய்யலாம் என்றார். பெரிய நடிகர்கள் 10 பேர் சேர்ந்தால் இதை தீர்க்க முடியும். சிவாஜியால் கலைஞரா, கலைஞரால் சிவாஜியா என்கிற அளவுக்கு ஒருவரால் ஒருவர் புகழ் பெற்றனர். சிவாஜிக்கும் நெருக்கமானவர் கலைஞர். அந்த குடும்பத்தில் இருந்து வந்த முதல்வர் ஏதாவது செய்யலாம். தமிழக அரசு இதில் ஏதாவது செய்யலாம். தமிழக கதாநாயகர்கள் உதவி செய்யலாம். அல்லது நடிகர் சங்கம் உதவி செய்த அந்த சிவாஜியின் வீட்டை காப்பாற்றுங்கள். நான் யாரையும் குறை சொல்லவில்லை என்றார் கே. ராஜன். இந்த லீச் பெரிய வெற்றி பெற்று மக்கள் மனதில் சென்று சேர வேண்டும். பெரிய படங்கள் தான் ஓடும் என்ற நிலை இல்லை. சின்ன படங்கள் சென்ற ஆண்டு வெளியானதில் 10-15 படங்கள் வெளியாகி வெற்றி பெற்றன. இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் என்று அவர் கூறினார். அடுத்து இயக்குனர் பேரரசு பேசும்போது, இசைஞானி இளையராஜா அவர்கள் பாடல்களை கேட்போம், ரசிப்போம். கேட்கிற போதும் ரசிக்கிற போதும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் இந்த மேடையில் அவர் பாடல்களை நிஜாம் பாடிய போது பதற்றமாக இருந்தது. ஏனென்றால் அந்த அளவுக்கு காப்பிரைட் விஷயம் பயமுறுத்தி கொண்டிருக்கிறது. அதை கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டும். அந்த பாடல்களை பாடும்போது ஒரு ஆத்மாத்ம திருப்தி, மகிழ்ச்சி கிடைக்கும். நீங்கள் கேட்பதற்கு மட்டும் தானா பாட்டு போடுகிறீர்கள்? அதை நாங்கள் பாட வேண்டாமா? இல்லை என்றால் சொல்லிவிடுங்கள். என் பாட்டை யாரும் பாட வேண்டாம் என்றும் படத்தில் இடம்பெறுவது ஸ்டார் ஹோட்டலில் நட்சத்திர விடுதிகளில் பாடப்படுகிறது என்றால் அதற்கான காப்பிரைட் தொகை வாங்கிக் கொள்ளலாம். இங்கே அருமையாக நிஜாம் பாடினார். அவரது திறமை வெளிப்படுவதற்கு இளையராஜா பயன்படுத்தியிருக்கிறார். அது ஒரு பாக்கியம் என்றே நினைக்க வேண்டும். ஆரம்பத்தில் எல்லா திரைப்பட பாடல்களும் கிராமிய பாடல்கள், கும்மி பாடல்கள் அடிப்படையாக வைத்து வெற்றி பெற்றன. பிறகு தான் தங்களது இசையை கொண்டு வருவார்கள். இந்த படத்தின் கதாநாயகி சந்தியாவாம். தமிழ்நாட்டுக்கு சந்தியாக்கள் 3 தலைமுறையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். ஜெயலலிதாவின் அம்மா ஒரு சந்தியா, காதல் படம் வந்தது சந்தியா ஒன்று, இப்போது மூன்றாவதாக இந்த சந்தியா வந்திருக்கிறார். இன்று நமது நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் அட்டைகளாகி வருகிறார்கள். நம்மிடம் ரத்தம் இருக்கும் வரை அட்டைப்பூச்சிகள் ரத்தத்தை உறிஞ்சுவதற்கு இருக்கும். இதில் 3 பாடல்களுமே நன்றாக உள்ளன. இது மாதிரியான பாடல்கள் வந்து ரொம்ப காலம் ஆகிவிட்டது. இப்போது வந்துள்ளது அந்தாதி ரகத்தில் ஒரு பாடல் வந்துள்ளது. எழுதிய கவிஞருக்கு வாழ்த்துக்கள். இதில் படக்குழுவினர் முழுக்க முழுக்க கேரளாவில் இருந்து வந்துள்ளார்கள். கேரளாவில் இருந்து வருபவர்கள் அந்த மலையாள கலந்த தமிழ் பேசிய புரிய வைத்து விடுவார்கள். ஆனால் நாம் தமிழ் கலந்த மலையாளம் பேசி அவர்களை புரிய வைக்க முடியாது. இன்னொரு மொழி தெரிவது பிழையில்லை. இங்கு இவ்வளவு பேர் மத்தியில் அவர்கள் மலையாளத்தில் பேசிய புரிய வைத்தார்கள் அல்லவா? அப்படி நம்மால் முடியாது. குறிப்பாக என்னால் முடியாது. தமிழ் சினிமாவுக்கு மொழி பிரச்சனை இல்லை. நாம் அனைவரும் அரவணைப்போம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் 250 படங்களுக்கு மேல் நடித்து வர பெரிய புகழ் பெற்றவர். தாத்தா 250 படங்கள் நடித்து சம்பாதித்ததை பேரன் ஒரே படத்தை எடுத்ததில் எழுந்திருக்கிறார். அந்த வீடு ஜப்தி நடவடிக்கைக்கு நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது என்றால் நினைத்து பாருங்கள். ஒரு படம் எடுத்தால் ஒட்டுமொத்த சொத்தும் போய்விடுமா? ஒரு சிவாஜி கணேசனின் அவர்கள் வீட்டுக்கு அனுப்பப்பட்ட நோட்டீஸ் அல்ல, தமிழ் திரை உலகிற்கு அனுப்பப்பட்ட நோட்டீஸ் ஆகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த அளவிற்கு ஆபத்தில் இருக்கிறது சினிமா என்று சொன்னார். இந்த செய்தியை பார்த்தால் யார் படம் எடுக்க வருவார்கள்? அனைவருக்கும் ஒற்றுமை வேண்டும். நாம் ஒரு செய்தியை படித்தேன். பாலிவுட் நடிகர் அமீர்கான் தான் நடிக்கும் படத்திற்கு சம்பளம் எதுவும் வாங்குவதில்லை, முன்பணம் எதுவும் வாங்குவதில்லை. கதை பிடித்திருந்தால் நடிப்பார். அதை படத்தின் வசூலில் ஒரு பகுதியை, லாபத்தில் ஒரு பகுதியை மட்டுமே பெறுகிறார் என்று படித்தேன். என்ன ஒரு அருமையான திட்டம்! எப்படியெல்லாம் மனம் அவருக்கு. அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் நேசிக்கிறார். அந்த அளவுக்கு அவர் சினிமாவை நேசிக்கிறார் என்றார். சினிமாவும் அவரை கைவிடாது. இப்படி நிலை இங்கு வருமா? இந்த புதிய படக்குழுவினர் படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள் என்றார். முன்னதாக இந்த படத்தில் நடித்திருக்கும் நடிகர் நிஜாம் பல குரலில் பேசி திரைப்பட பாடல்களையும் பாடி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார். விழா படக்குழுவினர் கலந்து கொண்டனர்.